Vazhga Nallamudan. நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, உரம் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு பார்த்திங்க உரம் விழுந்துருச்சுன்னா குழந்தைய வந்து கழுத்தை இங்கிட்ட அங்கிட்ட திருப்ப முடியாமல் கஷ்டப்படுவாங்க, ரொம்ப வலிக்கும் பார்த்துக்குங்க. கிராமப்புறத்துலலாம் என்ன செய்வாங்க, அந்த மாதிரி உரம் விழுந்த குழந்தைய வந்து ஒரு சேலையில் விரிச்சிட்டு அதில் ரெண்டு பக்கமும் ரெண்டு நுனியும் ஒருத்த ரெண்டு பேர் பிடிச்சிட்டு நடுவில் குழந்தைய படுக்க வச்சு இப்படி இப்படி உருட்டுவாங்க பார்த்துங்க. அந்த சேலையை உருட்டும் போது அந்த குழந்தை இங்கிட்ட அங்கிட்ட உருளும் போது அந்த தசைப்பிடிப்பை வந்து விலகி சரியாயிரும் பார்த்துங்க. இதை நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். குழந்தைக்கு வந்து காது இருக்குது பார்த்தீங்களா, காதில் முன்னாடியும் பின்னாடியும் நம்ம தேய்ச்சி விட்டோம்னாவே போதும், அந்த உரம் விழுந்து சரியாயிரும். இப்படி நீங்கள் தேய்ச்சி விடணும் குழந்தைக்கு. ரெண்டு காது பக்கமும் இப்படி தேய்ச்சி விட்டு பின்னாடி காது பின்னாடி இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த உரம் விழுந்தது சரியாகி குழந்தை அழுகிறத நிறுத்திடும் பார்த்துங்க. அந்த இந்த உரம் விழுந்தது மட்டும் இல்லை, குழந்தைக்கு வகுறு வலி வந்து அழுதாலும் சரி, இல்லை குழந்தைக்கு மோஷன் போல் கேஸ் போக கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அழுதாலும் சரி, இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா உடனே குழந்தைக்கு அது சரியாகி குழந்தை அழுகையை நிறுத்திடும் பார்த்துங்க. குழந்தைக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சாக்க நம்மளுக்கு உடம்புல எங்கே வலி இருந்தாலும் சரி இந்த இடத்துல நீங்கள் பண்ணி பாருங்கள், அந்த வலி உடனே கேட்கும் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம தலையில் உள்ள ஹைப்போதலமஸ் அப்படிங்கிற சுரப்பி வந்து அதுலேருந்து தான் நம்மளுக்கு மற்ற ஹார்மோனுக்கு மற்ற கிளாண்டுக்கு எல்லாத்துக்குமே ஆற்றல் போகுது, தசைக்கு எல்லாத்துக்குமே ஆற்றல் போகுது. அதுதான் தலைமை இது பார்த்திங்கன்னா. அந்த இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது என்ன செய்யும், அந்த ஹைப்போதலமஸ் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். ஆரம்பித்து அது வந்து ஆற்றலை வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறனால எல்லா தசையெல்லாம் சுருங்கி விரிகிற தன்மையை கொடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கிளாண்டெலாம் உங்களுக்கு சுருங்கி விரிந்து செக்ரீட் ஆகும். அப்போ வந்து நம்ம உடம்புல இருக்க எல்லாமே சரியாயிரும் பார்த்துங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த வலினாலும் சரி, உடம்பு வலி எல்லா வலிக்குமே, உங்களுக்கு காலில் நரம்பு இழுக்குது வலிக்குது எல்லா வலியுமே சரி, நீங்கள் இந்த மாதிரி காதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இப்படி தேய்ச்சி விட்டு பாருங்கள், உங்களுக்கு உடனே ரிசல்ட் கிடைக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வாழ்க வளத்துடன்.